அருள்மிகு மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோவில். அருள்மிகு மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோவில் பொங்கல் வைக்கும் இடம். அம்மனுடைய கொடிமரம். மாசி மாத சிவராத்திரி பூஜைக்காக முகூர்த்த கால் கொடிமரம் நட்டுருக்காங்க பாருங்க. மூங்கில் மரம் எவ்வளோ உயரம் பாருங்க. தரிசனம் பண்ணுங்க. முகூர்த்தக்கால் கொடிமரம். மூங்கிலம்மன் காமாட்சியம்மன் திருக்கோவிலேருந்து உங்களுக்கு ஒரு வீடியோ, தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சியம்மன் கோவிலேருந்து வீடியோ போட்டிருக்கேன், தரிசனம் பண்ணுங்க. இங்கே தான் உட்காந்து சகனம் கேட்பாங்க. சகனம் கேட்கறது.
மாப்பிள்ளை பேரு இல்லை இல்லை பொண்ணோட கல்யாணம் அது சொல்லணும் இல்லையா? அமர்நாத்.
நான் இதை வச்சுங்க. மூணு பத்திரிக்கை போட்டோம்.
அம்மா அம்மாட்ட வச்சு என்ன இருக்கு உங்கள் கோயிலுக்கு வச்சுருக்காங்க.
உங்கள்கிட்ட வச்சு வச்சு தரவா? இன்னும் கொடுக்கலையா?
அம்மா இந்த குலதெய்வம் கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து சிம்மக்கல்ல இருக்கல காமாட்சி.
இப்போ தான் வந்துட்டு போனா பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்க.
அப்படியா?
இந்த பத்திரிக்கை இந்த இந்த சுற்றி வருவாங்க.
அப்படியா? நாங்கள் அந்த கோயில் கும்பிடுவோங்க, சிம்மக்கல்.
இங்கே தான் மொதல் பத்திரிக்கை வைப்பாங்க.
ஆமாம்
இந்த கோயிலுக்கு விசேஷம்னு சொல்லிட்டு இப்போ தான் வச்சுட்டு கோயில் சுத்த போயிருக்காங்க.
ஆமாம், எங்கள் கோயில் சார் இதனுடைய இதுதான் இதுதான் தலைமை பீடம் எங்களுக்கு.
நாலு பேர் வந்தாங்க. இதுதாங்க தலைமை பீடம்.
ஆமாம் ஆமாம், இதுதான் தலைமை பீடம். மாதம் மாதம் சிவன் ராத்திரி கும்பிட்டு நாங்கள் இங்கே வந்து மறுநாள் பொங்கல் வருஷம் வருஷம்.
அம்மா வேண்டிக்கோங்க.
ஆளுக்கு ஃபோன் போட்டாலும் தொடர்பு இன்னைக்கு வெளியே இருக்கு.
யாரு
பூசாரி
பூசாரிக்கு அவர் அப்படித்தான் இருக்காரு.
ஆமாம், ஃபோன் போட்டேன், தொடர்பு இன்னைக்கு வெளியே இருக்கு அப்படின்ட்டாங்க.
ஏன் நீங்க
தம்பி வச்சு ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணு.
இந்தாங்க.
சரி, நீ முன்னாடி வந்துடு.
எப்படி வாங்கய்யா, டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து சாமி பார்க்கணும், ஆறு மணி பூஜை பார்க்கணும்.
அருண் உத்திராட சொல்லு.
சொல்லுங்க.
அருண் உத்திராடம்.
அருண் நாமதேசிய உத்தராட நட்சத்திரசியம் எங்கள் சக குடும்பானாம் விஷயம சுபிக்ஷம் சர்வ சுபிக்ஷமாய் இருக்கும் சகலோக பக்தியாய் சகல சௌபாக்கியம் தருவான். காமாட்சி சகல பாக்கியம். ஐயா வாங்கய்யா. சாமி நீங்க?
நான் ஒரு பிரச்சனை முடியுமா?
ஆ அம்மா அம்மா சொல்ல நினச்சேன். கூரையை பார்த்துட்டு வாங்க.
பார்த்தா பண்ணிட்டு வந்துட்டோம்.
கூரை வேஞ்சாச்சு. அங்கே ஒரு இருந்தாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து அம்மா நல்லா பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இன்னைக்கு முந்தா நாள் தான் கூரை வேஞ்சது.
எனக்கு கொஞ்சம் பாரில் குங்குமம் சூப்பர். பத்திலா ரூபினி.
அம்மாவுக்கு. ஆனால் போன டைம் வந்து சிவராத்திரிக்கு முத நாள் தான் உத்தரவு வந்துச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னால். இந்த டைம் மூ முகூர்த்த கால் போட்ட மறுநாளே அம்மா உத்தரவு வந்துருச்சு. எல்லா பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. தை மாதமே மேய்ஞ்சிட்டோம், மாசியில் தான் வெய்வோம். தை மாதமே அம்மா வந்து அவ்வளோ ச சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த வருஷம் வந்து ஆரம்பிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். லேட்டாகிறது வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு இது இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் அந்த திருவிழாவுக்கு முன்கூட்டி நாளில் ரொம்ப இதாக ரேராக கொடுப்பாங்க உத்தரவு. இந்த தடவை வந்து ஆரம்பத்திலே கொடுத்தாங்க.
முன்னூறு மூங்கையில் முதல் மூங்கி உன் படுக்கை உச்சிச்சடை வகுந்த
இவங்கெல்லாம் வந்து பத்மநாபனோட என்ன பசங்க, பத்மநாபனோட அண்ணா பசங்க. அவங்க ஊருக்கு வேற ஊர்.
மூங்கி வனத்தவளே முந்தான சுந்தரியே திரிசூல வடிவினிலே நின்று காட்சி தருபவளே தேவிதான மூங்கிலணைத்தாயே முன்னின்று காத்தருள்வாய். மஞ்சளாறு நீராடி தான் சோடி அம்மா மெச்சினிலே அருந்தவம் புரிந்தவளே வங்கி சாகுரி என்னும் தேவிதானப்பட்டியாளும் ஸ்ரீ மூங்கிலணை காமாட்சி தாயே முன்னின்று காத்தருள்வாய். அணையாத நீதீப ஒளியே அம்மா காத்தருள்வாய். உச்சி வீட்டினிலே குடியிருக்கும் நாயகியே காத்தருள்வாய். மூங்கிலணை காமாட்சியம்மன் கூரை வேஞ்சிட்டாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு திருவிழா. அம்பாள் உத்தரவு கொடுத்து கூரை வேஞ்சிட்டாங்க பாருங்க. தரிசனம் பண்ணுங்க. இதை பார்க்குற வாழ்க்கு சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். ரொம்ப விசேஷம், தரிசனம் பண்ணுங்க. கூரை வேஞ்சிட்டாங்க.
ம்.
கண்களை கட்டிக்கொண்டு கூரை மேயக்கூடிய இடம் தேவிதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோவில், தேனி மாவட்டம். தரிசனம் பண்ணுங்க. இந்த கூரையை தரிசனம் பண்ணுறவாளுக்கு சகல வளங்கள் நிலைக்கும். கலசம் பாருங்கோ.
திருவிழாவுக்கு இப்படி விட்டுருக்காங்க.
திருவிழாவுக்கு வேலை நடக்குது. மண்டபம் நெய் மண்டபம் கட்டிட்டாங்க. இந்த நெய் மண்டபத்தை கட்டிட்டாங்க. அப்பா சண்முகா, ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். சண்முகர் அம்பாள் குழந்தையா இருக்கிறது.
அப்பயே சொல்லிட்டேன், சக்தியே சூப்பர் சக்தியே. ஆரம்பம் தான் நீ நடத்தா நீ அடுத்த வேலை ஈஸியாக செஞ்சிடலாம். அது கம்மன் இருக்கிறது பெரிய வேலை. ஆரம்பத்தில் மைண்டு அப்ளை ஆகாம வேலை செஞ்சு பழக்கம் இல்லைப்பா. அப்புறம் எப்படி அது உள்ள மனசு போகாது. ஏய், நீ உள்ளே போயிடுச்சா நீ நல்லா போகணும். படுத்திருக்கையெல்லாம் நினைக்கணும். எடுத்து எடுத்து படிங்க.
தீபம் தான். காமக்கால் அரண்மனை கல் மண்டபம். தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து. தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி மூங்கிலணை காமாட்சியம்மன் திருக்கோவிலேருந்து வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். உங்கள் வேண்டுதெல்லாம் நிறைவேறும். விஜய் பவ.
நாங்கள் தான் அங்கே கும்பாபிஷேகம் நடத்துவாங்க.
வரும்போது.